சபை போதகர்களுக்கு பலவிதமான டைட்டில்ஸ், பலவிதமான பெயர்கள் இருக்கிறத பார்க்க முடிகிறது. பாஸ்டர், மேய்ப்பர், போதகர், ஆயர், குருவானவர், இப்படி பல பெயர்கள் இருக்கிறது. பல சபைகளில் வந்து பார்க்கும் பொழுது இந்த சபை குருவானவர், அந்த சபை குருவானவர் என்று சபையினுடைய அந்த போதகரை, பாஸ்டரை குருவானவர் என்று அழைக்கப்படுகிறத பார்க்க முடியும். குருவானவர் என்பது வழக்கமாக சொல்லப்படுகிற ஒரு வார்த்தையாக இருக்கும். பைபிளில் வந்து நம்ம வந்து கிறிஸ்து ஒருவர் தான் உங்களுக்கு குருவானவர், வேறு யாரும் நீங்கள் குருன்னு அழைக்கக்கூடாதுங்கிற வசனம் ஒரு பக்கம் இருக்குது, அது இருக்கட்டும். அப்போ குருவானவர் என்று போதகர் அழைக்கப்படுகிறார். ஒரு சபையை நடத்தி செல்லுகிற ஒருவருக்கு என்ன சபையில் பேர்னா குருவானவர். குருவானவர்னா என்ன அர்த்தம்? உதாரணமாக ஒரு சபை இருக்குது, அந்த சபை மக்களுக்கு ஒருவர் குருவானவராக இருக்கிறார். அது என்ன அர்த்தம்? இந்த சபை மக்களுக்கு இவர் குரு ஆனவர் அப்படின்னு அர்த்தம். இவர்களுக்கு குரு யார்? இவர் தான். குருன்னா யார்? ஒரு கூட்டம் மக்களை வழி நடத்தி செல்லுகிறவர். அவர்கள் அவ வந்து அவரை பார்த்து அவரை தான் பின்பற்றுகிறோம். அப்போ குரு என்றால் எப்படி? இப்போ இயேசு கிறிஸ்து பன்னிரெண்டு சீடர்கள் இருந்தாங்க. அந்த பன்னிரெண்டு சீடர்களும் இயேசு கிறிஸ்து பேசுகிறது, செய்கிறது, போகிறது, வருகிறது எல்லாவற்றையும் கவனித்து அதனுடைய அடிப்படையில் அவர்கள் அவரை பின்பற்ற அழைக்கப்பட்டார்கள். அவர் அவர்களுக்கு மாதிரியாக இருந்தார், ஒரு முன்னோடியாக இருந்தார், குருவாக இருந்தார். அப்போ ஒரு சபைக்கு குருவானவர்னா யார்? அந்த சபை மக்களுக்கு இவர் தான் வந்து குரு. இந்த குருவனுடைய நடவடிக்கைகளை தான் அவங்க பின்பற்றணும். இந்த குரு எப்படி பேசுகிறாரு, இந்த குரு எப்படி வாழ்கிறாரு, இந்த குரு எப்படிப்பட்ட நடத்தை உடையவராக இருக்கிறார், இதுதான் அந்த மக்களுக்கு பின்பற்றுகிற வாழ்க்கை முறை. இப்போ ஒன்று கொரிந்தியர் பதினொன்றாம் அத்தியாயத்தினுடைய ஒன்றாம் வசனத்தை வாசித்து பார்க்கும் பொழுது அப்போஸ்தலனாகிய பவுலும் ஒரு உண்மையாக சொல்லுகிறத பார்க்க முடிகிறது. நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல். அப்படின்னா அவருக்கு யார் குருவாக இருக்கிறார்? இயேசு கிறிஸ்து குருவாக இருக்கிறார். நான் ஆஸ் I follow Christ, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறேன். அப்போ இயேசு அவருக்கு குரு. அதுபோல் என்ன சொல்கிறோம், நீங்களே என்னை பின்பற்றுங்கள். அப்போ என்ன அர்த்தம்? நான் உங்களுக்கு குருவாக இருக்கிறேன். குருவா அவர் குருவானு சொல்லலை, அதாவது நான் ஆண்டவரை பின்பற்றுறது மாதிரி நீங்களும் என்னை பின்பற்றலாம். அப்போ வார்த்தையில் இப்போ தீமோத்தேயுக்கு நீ வார்த்தையில் செய்கையில் எல்லாவற்றுக்கும் விசுவாசிகளுக்கு மாதிரியாக இருக்கணும் அப்படின்னு அவர் வந்து சொல்லிக் கொடுக்குற பார்க்குறோம். இன்னும் தீத்து ரெண்டு இலை வாசிக்கும் பொழுது நீ எல்லாவற்றிலும் உன்னை நற்கிரியைகளுக்கு மாதிரியாக காண்பிக்கணும். அப்போது you have to show yourself as a very good example to others. உன்னை தான் அவங்க பார்க்கணும். அப்போ என்ன அர்த்தம்? உன்னுடைய பேச்சு முறை, உன்னுடைய நடைமுறை, உன்னுடைய சுபாவ முறை, உன்னுடைய வாழ்க்கை முறை எல்லாமே அவங்க பின்பற்றுறதுக்கு ஏற்றதாக இருக்கணும். அப்போ ஒரு சபையினுடைய குருவானவனா யாருன்னா, ஞாயிற்றுக்கிழமை ஒரு ஆராதனை பண்ணி, இல்லைன்னா ஒரு பர்த்டே, டெத் டே, அப்புறம் அந்த மாதிரிப்பட்ட காரியங்களில் போய் சில காரியங்களை செய்து ஞானஸ்நானம் கொடுத்து இந்த கம்யூனியன் அதாவது திருவிருந்து நடத்தி இது போன்ற காரியங்களை செய்கிற இதெல்லாம் வந்து பார்க்கும் பொழுது ஒரு வழிபாட்டு முறையை வந்து நிறைவேற்றுறது.
சொல்லப்போனால் இப்போ பிற மதங்கள் அதுக்கு பூஜாரின்னு சொல்லுவாங்க. சில வழிபாட்டு முறைகளை மக்களுக்காக செய்கிறவங்க. ஒரு ஞாயிற்றுக்கிழமை ஆராதனையில் வந்து நிறைய காரியங்களை செய்கிறதுவே ஒருவருக்கு குருங்கிற பட்டத்தை கொடுக்காது. இன்றைக்கி அதுதான் பட்டமாக இருக்கிறது. குருவானவர்னா அந்த குருவானவரை அந்த மக்கள் பின்பற்ற வேணும். அப்போது குருவானவர் எப்படி இருக்க வேண்டும்? எந்த ஒரு குருவானவரும் தங்களுடைய வார்த்தைகளிலும் தங்களுடைய வாழ்க்கை முறைகளிலும் தங்களுடைய செயல்பாடுகளிலும் தங்களுடைய நடத்தைகளிலும் தங்களுடைய விருப்ப விருப்பங்களிலும் எல்லாவற்றிலும் ஒரு கூட்டம் மக்கள் நம்மை பின்தொடர் விதமாக இருக்க வேண்டும் என்று விழிப்புணர்வோடு செயல்பட வேண்டும். வெறுமனே குருவானவர்கிற பேரை வைக்கிறதில்ல. இப்போ மற்ற சபைகள் ஆயருங்கிற பேர் இருக்குது, பாஸ்டருங்கிற பேர் இருக்குது, மேய்ப்பருங்கிற பேர் இருக்குது. மேய்ப்பர்னா என்ன செய்யணும்? ஜனங்களை சரியாக வழி நடத்தணும். சரி, அப்போது எந்த ஒரு டைட்டில் போட்டுக்கிட்டு நம்ம வந்தாலும் அதனுடைய அடிப்படையில் நம்ம செயல்படணும். குருவானவர் என்று பேரை வச்சுக்கிட்டு நம்முடைய சுபாவங்கள் வித்தியாசமாக இருந்தால், விவேகமற்றதாக இருந்தால், குருவானவர் என்ற பேரை வைத்துக்கொண்டு நம்ம உலகத்திற்கு ஏற்றவர்களாக இருந்தால், குருவானவர் என்ற பேரை வைத்துக்கொண்டு வெறுப்பும் கசப்பும் கோபமுடையவர்களாக இருந்தால், குருவானவர் என்ற பேரை வைத்துக்கொண்டு பணாசையிலும் பொருளாசையிலும் மூழ்கினால், குருவானவர் என்ற பேரை வைத்துக்கொண்டு புறமேற்றவர்களாக தாழ்மேற்றவர்களாக இருந்தால், குருவானவர் என்ற பேரை வைத்துக்கொண்டு ஆடம்பரமாக வாழ்ந்தால், குருவானவர் என்ற பேரை வைத்துவிட்டு பொய்யிலும் புரட்டிலும் வாழ்ந்தால் இது பெரிய மோசடி. அப்போ ஒரு பேரை வைக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சிலர் வந்து ஃபோன் பண்ணுறவங்களெல்லாம் கூட பார்த்தீங்கன்னா தங்களை இன்ட்ரடியூஸ் பண்ணுறவங்கள நான் இந்த சபையை ரெவரண்டும்பாங்க. பேரை கூட சொல்ல மாட்டாங்க. நான் இந்த சபைக்கு ரெவரண்டாக இருக்கிறேன். ரெவரண்டா என்ன? நான் மிகப்பெரிய மரியாதைக்குரியவர், நான் இந்த சபையினுடைய மரியாதைக்குரியவராக இருக்கிறேன், இந்த சபையினுடைய மதிக்கத்தக்கவராக இருக்கிறேன், இன்னும் சொல்லுவேன் இந்த சபையினுடைய போற்றுதலுக்குரியவராக இருக்கிறார். ரெவரண்டா அதுதான் அர்த்தம். அப்போ நம்ம எப்படி நம்மளை இன்ட்ரடியூஸ் பண்ணுறோம்? இந்த சபையினுடைய ரெவரண்ட் அப்படின்னா இந்த சபையில் நான் எல்லாருடைய போற்றுதலுக்குரியவனாக இருக்கிறேன், புகழ்ச்சிக்குரியவனாக இருக்கிறேன், வணக்கத்துக்குரியவனாக இருக்கிறேன், அப்படியே சொல்கிற அர்த்தம். அப்போது நம்ம வாழ்க்கை முறை எப்படி இருக்கணும்? இந்த விதமாக இருக்கணும். நாம் என்ன பிரசங்கம் பண்ணுறோம், எப்படி ஆராதனை நடத்துகிறோம், எப்படி ஜெபம் நடத்துகிறோம், அது வேறு விஷயம். இதெல்லாம் பூஜாரி வேலை. அதாவது நம்ம ஒரு முன்மாதிரி வாழ்க்கை இல்லாமல் போகிற பூஜாரி வேலை. நம்ம முன்மாதிரியோடு வாழ்க்கையோடு வாழ்ந்தால் இது ஒரு நல்ல ஒரு செயல்பாடு. அப்போது குருவானவர் என்றால் நம்மை குருவான அழைக்கும் பொழுது ஒரு கூட்டம் மக்கள் நம்மை பின்பற்ற வேண்டும். அப்போ அதற்கேற்றபடி நம்முடைய வாழ்க்கை முறை இருக்கணும். அப்போ நாம் ஆண்டவருக்கு நம்முடைய வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து மனம் திரும்பின அனுபவம் பெற்று, மறுபடியும் பிறந்த அனுபவம் பெற்று, தேவ ஆவியாக வழிநடத்தப்படுகிற அனுபவம் பெற்று, ஆண்டவரால் நம்ம வடிவமைக்கப்பட்டு உருவாக்கப்பட்டு தேவ உறவோடு வாழ்ந்தாதான் இந்த வேலை செய்ய முடியும். இந்த அனுபவம் இல்லாதபடிக்கு நாம் ஆராதனை நடத்துகிறதுனால மட்டுமே குருவானவர், ஜெபம் நடத்துகிறதுனால மட்டுமே குருவானவர், ஒரு சபை நிர்வாகத்தில் இருக்கிறதால மட்டுமே குருவானவன் சொன்னால் அது முரண்பாடானது.
இப்போ ஒருவர் மருத்துவத்துறையில் இருக்கிறார்னா அந்த மருத்துவரை நம்பி தான் நம்ம போகிறோம். நம்ம உடம்பை அவர்கிட்ட உப்பு கொடுக்குறோம். உப்பு கொடுத்து ஐயா பார்த்து சொல்லுங்கள், எனக்கு அங்கே வலிக்கு இங்கே வலிக்கு என்ன பண்ணி எனக்கு கண்டுபிடிக்க முடியலை, அதுக்கு எதாவது செய்யுங்கன்னு சொன்னோம். டாக்டர் என்ன பண்ணுறாரு, நமக்கு என்ன பிரச்சனை கண்டுபிடிச்சி மருத்துவம் தரார். அப்போ அந்த டாக்டர் மருத்துவம் தெரிந்தவராக இருக்கணும். தெரியாதவர்கிட்ட மாட்டிக்கிட்டோம்னு சொன்னால் இன்னும் நம்ம வந்து பத்து வருஷம் இருந்துட்டு போகிறவங்க இப்போ போயிடுவோம். அவர் ஏதாவது மாற்றி கீத்தி மருந்தை கொடுத்துருவாரு, நம்ம தப்பாக போயிடும், நம்ம சீக்கிரமாக ஜீவன் போயிடும். அப்போது ஒரு மருத்துவராக ஒருவர் தன்னை காண்பிக்கும் பொழுது அவருக்கு மருத்துவம் தெரிஞ்சிருக்கணும். ஒருவர் வந்து ஒரு சிவில் இன்ஜினியராக தன்னை காட்டிக்கொண்டு அவர் கட்டடம் எப்படி கட்டணும்னு தெரியணும். அப்போ ஒரு இசை பயிற்சி கொடுக்குறோன்னா இசை தெரிஞ்சிருக்கணும். எந்த ஒன்றில் தங்களை வந்து அடையாளப்படுத்துகிறோமோ அது தெரிஞ்சிருக்கணும். அப்போ குருவானவர்னு நம்மை காட்டுகிற பொழுது மக்களுக்கு முன்மாதிரியாக வாழ தெரிய வேண்டும், மக்களுக்கு பின்பற்றத்தக்க மாதிரியாக இருக்க தெரிய வேண்டும். அப்போது அப்போஸ்தலன் பவுல் சொல்கிறபடி ஒன்று கொரிந்தியர் பதினொன்று ஒன்றில் சொல்கிறபடி, நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல நீங்களும் என்னை பின்பற்றுங்கள். அப்போ குருவானவர்களுக்கு ஒரு பெரிய பொறுப்பு இருக்கிறது. அப்போ எந்த ஒரு குருவானவராக இருந்தாலும் சரி, எந்த சபை குருவானவராக இருந்தாலும் சரி, எந்த ஊழியத்தை செய்கிறவராக இருந்தாலும் சரி, ஐயா நான் வந்து வெறும் பிரசங்கி அல்ல, வெறும் ஆராதனை நடத்துகிறவர்ல, வெறும் ஜெபம் நடத்துகிறவர்ல, நான் வெறும் பூஜாரி கிடையாது, நான் வெறும் வழிபாட்டு தலைவன் கிடையாது, நான் ஒரு கூட்டம் மக்களை வழி நடத்தும்படி அழைக்கப்பட்டவன். நான் ஒரு கூட்டம் மக்களுக்கு முன்மாதிரி. நான் பேசுகிறத அவங்க கவனிக்கிறாங்க, நான் நடந்துக்கிறத அவங்க கவனிக்கிறாங்க, நம்முடைய சுபாவத்தை கவனிக்கிறாங்க. அதனால் அவங்களுக்கு முன்மாதிரியாக இருக்க வேண்டும் என்ற உணர்வோடு செயல்பட வேண்டும். மருத்துவம் தெரியாதபடி மருத்துவத்துறைக்கு வந்தால் மோசடி, சட்டம் தெரியாதபடிக்கு வக்கீலானாத ஒரு மோசடி, குறிப்பிட்ட ஒரு கல்வி தகுதி அடையாதபடி ஏதாவது ஒரு பதவிக்கு போனால் அது ஒரு மோசடி. அதுபோல முன்மாதிரியாக வாழ்வதற்கான கிருபைகளை பெற்றுக்கொள்ளாமல் சபைகளுக்கு தலைவராக வந்தால் அது ஒரு மோசடி. அப்படிப்பட்ட மோசடிக்கு நம்ம ஒருபோதும் காரணமாகி விடக்கூடாது. குருவானவர் என்றால் நாம் மற்றவர்கள் பின்பற்றத்தக்க மாதிரியாக இருக்க வேண்டும் உணர்ந்து கொண்டு அதற்கேற்ற கிருபைகளை ஆண்டவரிடத்தில் பெற்றுக்கொள்ள வேண்டும்.